வணக்கம் நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க வந்து மலேசியாவில் பாட்டு கேப் ஜிசே பத்து மலை சொல்கிறேன். பத்து மலை பத்து மலை மேலே முருகன் கோயில். இது உலகத்தில் ரெண்டாவது பெரிய முருகர் சிலை. இப்போ நான் மலேசியா போகும்போது இந்த கோயில் பார்த்து வீடியோ ரெக்கார்டிங் பண்ணி வந்தால் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்க, பார்த்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க கோயிலுடைய சுற்றி லொக்கேஷன் பாருங்க. ये मंदिर है मलेशिया पत्त मलय बोलते हैं इसको, बाटू कैब इसका नाम है। तो ये मैं मलेशिया जब गया था तो ये मंदिर को वीडियो रिकॉर्ड करके लाया था। पहाड़ी पे है, बहुत अच्छा मंदिर है। दुनिया में दूसरा कार्तिक भगवान का जो स्टेचू है, दूसरा बड़ा मंदिर है ये। स्टेचू भी कबूतर ही कबूतर मंदिर के जो पहाड़ी के नीचे। இங்கே பார்த்தீங்கன்னா புறா போ நிறைய புறா இங்கே இருக்கு. ஃபாரினர்ஸ் எல்லாம் வராங்க, எல்லோரும் வந்து சாப்பாடு தீனி கொடுக்குறாங்க. அவங்க சாப்பிட்டுட்டே இருக்கும், மனசு திருப்தியாக இருக்கும், பார்க்குறது நல்லா இருக்கும். ஒரு ஜாலியான பிளேஸ். ப்ளஸ் முருகர் கூப்பிடலாம், அவங்க வேண்டிக்கிட்டே முருகர் பார்க்க போகலாம் மேலே. மலேசியா யாரோ போனான்னா இந்த கோயில் கண்டிப்பாக பார்த்து வரணும். ஏன்னா ரொம்ப அழகான லொக்கேஷன், ப்ளஸ் பார்க்குறதும் ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே யாரும் வரக்கூடாதுன்றது தடை கிடையாது. யார் வேணால் எந்த ஜாதி வேணால் வந்து பார்த்து போகலாம். இதான் மெயின் கேட். இந்த கேட் வழி மூலயமா இப்போது படி பார்க்குறீங்க. ஏதோ ஒரு படியில் நீங்கள் மேலே போயினே இருக்கலாம். போகும்போது சைடில் கடைகள் இருக்குது, பூஜை சாமான் எல்லாம் வாங்கலாம். இப்போ தான் படி மீறி மேலே போகிறேன். வானர்கள் உட்காந்துருக்கு, நிறைய வானர்கள் இங்கே இருக்கும். வானர்களுக்கு சாப்பிட்றது நீங்கள் எதுனா கொடுக்கலாம். அவங்க சாப்பிட்றதுக்காக பாருங்கள் பின்னாடி சுற்றிட்டே இருக்கு, எதுவும் சாப்பிட்றதுக்கு கொடு கொடுப்பாங்கன்னு நினச்சி அப்படி படி மாதிரி மேலே போயினே இருக்கலாம். ஓம் கார்த்திகேய நமஹ அப்படி சொல்லிட்டு போயினே இருங்க.
இந்தியாவிலேருந்து மலேசியாவில் அவ்வளோ பெரிய கோயில் கட்டுறது ஒரு பெரிய விஷயம். அங்கே இருக்கிற தமிழ் மக்கள்களை இந்தியாவுடைய கல்ஸ் கல்ச்சர் அங்கேயோ கொண்டு போய் பிரதிஷ்டை பண்ணியிருக்கு. இது வந்து சில வருஷங்கள் கோயில் இல்லை, ரொம்ப பழைய கோயில், ஆதி காலத்து இருக்க சொல்லிக்கலாம். பட் பராமரிக்க இல்லாமல் இப்போ அங்கே தமிழ் மக்கள் போனது பிறகு பராமரிக்க ஆரம்பித்தா. இது பாருங்க, கீழேருந்து ஆள் வந்துகிட்டே இருக்குது. சிலை பின்னாடியிலேருந்து எப்படி பார்க்குறது அது பார்த்துக்கிங்க. அவங்க கொஞ்சம் கொஞ்சம் மேலே போயினே இருக்கும். போகும்போது பாருங்க, மலை வந்து அப்படியே தலை மேலே உச்சி மேலே நேரே பார்வை தெரியுது. ये पहाड़ी जो है सर के ऊपर एकदम सीधे ऊपर दिखता है और सीढ़ियाँ भी एकदम सीधे है ऊपर जाने के लिए। वैसे अच्छा लोकेशन है, अच्छा बनाया भी है मंदिर को। बहुत ही इधर गर्मी भी नहीं है, ठंडा प्लेस है। ऊपर से पानी जो है बूंद बूंद गिरते रहते हैं बारिश हुआ तो। இந்த மலை பார்த்தீங்கன்னா அப்படியே நேரே தலை மேலே தெரியுது பாருங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறது. நண்பர்களே, இப்போ மலேசியா யாராலும் போக முடியாது, அவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ மூலமாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வெளிநாட்டில் இருக்கிறது, இந்தியாவில் இருக்கிறது, எங்கே வேணால் இருந்தாலும் வீடியோ பாருங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி நீங்கள் எல்லாம் என் கூட இருந்தால் உலகம் சுற்றி இந்தியாவிலும் சரி இல்லை வெளிநாட்டிலும் சரி எங்கே வேணால் கோயில் எல்லாம் எங்கே எங்கே இருக்குது அங்கே எங்கே போயிட்டு நான் சுற்றி காமிச்சிருப்போம். ஒரு ஒரு இடம் போனாலே வீடியோ எடுத்து இதே மாதிரி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவோம். பாருங்கள், இந்த இப்போது இந்த குகை உள்ளே நாங்கள் நுழைய ஆரம்பித்தா பெரிய குகை மாதிரி இந்த கோயில். இது மேலே வந்துச்சு. மேலே வந்து சைடில் கடை இருக்குது, ஜூஸ் ஜூஸ் விற்பாங்க, பூஜை சாமான் விற்பாங்க. ஃபஸ்ட்டில் என்ட்ரன்ஸ் வரும்போது இங்கே கோயில் சாமி சிலை வச்சுருக்கு. நமஸ்காரம் பண்ணிவிட்டு அப்படி உள்ளே போக வேண்டியதான். முருகா முருகா சொல்லி உள்ளே போயிடணும். அடுத்தது மேலே போயிட்டு கொஞ்சம் டவுன், இது கொஞ்சோண்டி டவுன் போயிட்டு திருப்பி மேலே போகணும்.
உள்ளே போயிட்டு வெளியோட சீன் இப்படி இருக்கும் பாருங்க. இப்போ டவுனில் வந்தாச்சு. ஃபாரினர்ஸ் கூட நிறையா இங்கே இந்த கோயில் பார்க்குறதுக்கு வராங்க. ஏன்னா லொக்கேஷன் ரொம்ப அழகாக இருக்குது. அதனால் இங்கே இந்த தண்ணி சுட்டு சுட்டு மாதிரி வந்து வந்து இந்த பாறை அப்படியே குகை மாதிரி ஆயிருக்கு பாருங்கள் உள்ளே. அது உள்ளே சாமி பிரதிஷ்டை பண்ணியிருக்கு. மேலேருந்து தண்ணி சுட்டு சுட்டு வந்து வந்து அப்படியே ஒரு கல் போல் முருகர் இங்கே நின்றுட்டே பார்க்குறேன். அதான் கோயில். இப்போ அப்படியே அந்த படி மேலே போயிட்டு மெயின் கோயில் முருகர் கோயில் வரப்போகிறோம். वो सामने मंदिर दिख रहा है जो सीढ़ियाँ चढ़ते हुए ऊपर जाना है। दोस्तों बहुत अच्छा मंदिर है। मलेशिया में एक मंदिर, इतना बड़ा मंदिर सोचने वाली विषय है। फिर भी वहाँ के जो तमिल लोग हैं वो लोग इस मंदिर को इतना अच्छा से बना के रखा है, अच्छा सुंदरता प्रति प्रकृति के साथ मिला के इसको मेंटेन कर रहे, बहुत बड़ी बात होती है। कभी भी कोई मलेशिया जाए तो आप कोई भी टैक्सी वाले को बोलेंगे बाटू कैब किधर है, लेके चलो, लेके चलेंगे। ठीक है, वैसे टैक्सी से, बस से या ट्रेन से भी जा सकते उधर। ये देखिए मयूर महाराज बैठे हैं। முருகருடைய வாகனம் இங்கே இருக்கு பாருங்க. அவங்க நமஸ்காரம் பண்ணி நம்ம அப்படியே உள்ளே போக வேண்டியதா. முருகா முருகா அப்படியே சொல்லணும். ஓம் கார்த்திகே நம. அடுத்தது இது கடைசி லாஸ்ட்டு படி. இந்த படி மாரி மேலே போயிட்டு கோயில் பார்க்க போகிறோம். உள்ளே இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு கொடை மாதிரி, இப்போ ஒரு அம்ப்ர அம்ப்ரெல்லா எப்படி இருக்கோ அதே போல் இந்த குகை.
छतरी के जैसे है ये पहाड़ी। सुरंग के अंदर जाके ऐसे लगेगा ऊपर पहाड़ जो है छतरी जैसे फैला हुआ है। ओके, ये देखिए मंदिर के सामने आ गए। अभी जब मैं गया था मंदिर बंद था उस टाइम पे, मंदिर मतलब अंदर दर्शन नहीं कर पाया, बाहर ही बाहर से देख के आ गया था, क्योंकि वो दोपहर के टाइम था, मंदिर जो है बंद था। तो टाइम शॉर्ट होने के वजह से मुझे आना पड़ा रिटर्न। நண்பர்களே, மத்தியான டைம் தான் நான் போனோம். அந்த டைம் கோயில் பூட்டிகிட்டே இருக்கும். ஸோ அதனால் பகவான் பார்க்க முடியல, உள்ளே அர்ச்சனை பண்ண முடியல. ஆனால் வெளியிலே பார்த்துட்டு அப்படியே சாமி கும்பிட்டு வந்துட்டேன். இந்த லொக்கேஷன் பாருங்கள், சுற்றி நல்ல அழகான லொக்கேஷன். இதுதான் கோயில், மெயின் கோயில். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறீங்க. உள்ளே கோயில் ரொம்ப பெருசு இல்லை, ஆனால் நல்லா அழகாக இருக்கும். இந்த இடம் போனீங்கன்னா நம்ம மனசு நல்லா திருப்தியாக இருக்கும். எது வேணால் வேண்டிக்கிட்டு வரலாம், அதுக்கு பலன் கிடைக்கும். பல வருஷம்லேருந்து இந்த கோயில் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கு. நான் ஒருத்தருக்கு கேட்டேன், அவர் எப்படி சொன்ன ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு வருஷம் பழைய கோயில் இருக்கும். சாமி கும்பிட்டு இங்கே உட்காந்துட்டு அப்படி இங்கே இருந்து பார்த்து வரலாம். முருகா முருகா, உள்ளே தான் முருகர் தரிசனம். ஆனால் டைம் இல்லைனால உள்ளே போய் பார்க்க முடியல. அந்த டைம் கோயில் பூட்டிகிட்டே இருந்தேன். கோயில் சுற்றி சைடு லொக்கேஷன் எல்லாம் பார்க்குறேன். இது பாருங்க, பாறை எப்படி இந்த பாறை வந்து தண்ணி சுட்டு சுட்டு ஆயிட்டி ஆயிட்டே அப்படியே பெரிய பாறை மாதிரி ஆயிட்டா தெரியுது பாருங்க. पानी बूंद बूंद गिर गिर के ये जो है एक पत्थर, लंबा लंबा पत्थर बन जाते हैं, वैसे ऊपर से झूलते रह रहे हैं। இங்கே जो है சிவன் பார்வதி முருகர் கையில் உட்காந்து உட்கா கையில் எடுத்துட்டு உட்காந்து இருக்கு. அதே உள்ளே பார்க்கலாம்.
शिव जी जो है कार्तिक भगवान को अपनी गोद में बैठा के यहाँ पे बैठे हुए हैं, वही दिखा रहे हैं। अब चलते आगे का नज़ारा देखते हैं। इस पहाड़ का नज़ारा देखिए, कितना सुंदर नज़ारा। वाकई एक बार कभी जाएंगे ना, मन भर जाएगा, बोलेंगे दोबारा भी कभी आएंगे तो ज़रूर देखेंगे। ऊपर से धूप भी आ रहा है। இப்போ இந்த குகை உள்ளே பாருங்க, மேலேருந்து வெயில் கூட வரும், நல்லா உஜாலா தெரியுது. அதான் கோயில் மெயின்டைன் பண்ண சாமி அந்த பக்கம் போயிட்டாங்க. இதுவும் நீங்கள் படித்து பார்க்கலாம், ஃபுல் டீட்டெயில் இங்கே எழுதியிருக்கு. இங்கே பாருங்க, இப்போ பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணி உள்ளே நம்ம பார்த்துட்டு அப்படியே வெளியே வரணும். அதுதான் பகவானுடைய ஆலயம். நம்ம போனதே ஒரு டொனேஷன் அங்கே போட்டுட்டு வந்துட்டோம். இந்த உண்டி உள்ள சாமி நமஸ்காரம் பண்ணுறோம். முருகா முருகா. भगवान को दर्शन करके प्रणाम करके बाहर आ गया। இப்போ வெளியே வந்தாச்சு. அப்படியே திருப்பி அதே படியில் ரிட்டர்ன் வரேன். வரும்போது வர லொக்கேஷன் பாருங்க.
விசேஷம் டைம் போனீங்கன்னா லைட் எல்லாம் சுற்றி ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இது வந்து நார்மல் டைம். அப்படியே சாமி பார்த்துட்டு நல்லா அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வர வேண்டியதாக. வெளியே வரும்போது மேலேருந்து எப்படி இருக்குது பாருங்க. இது ஒரு சாமி, ஸ்ரீ இடும்பன் டெம்பிள். இப்போதான் கீழே வர பாருங்க. குகை குகை உள்ளே இந்த கோயில். நேரே மேலே போகணும். படி ரொம்ப தூரம் கிடையாது, ஓரளவுக்கு, ஆனால் அழகாக இருக்கும். இந்த பேனர் பாருங்க, எல்லாருக்கும் வந்து சாப்பிட்றதுக்கு கொடுப்பாங்க. அப்படி வாங்கிட்டு சாப்பிட்டுன்னே இருக்கும். எப்படி பயம் காட்டுற பாருங்க. சின்ன சின்ன ரெண்டு குட்டி யாரோ ப்ரெட்டு மாதிரி கொடுத்துருக்கு, சாப்பிட்டுட்டே இருக்கு. ஸோ நண்பர்களே கூட இருங்க, வீடியோ எல்லாம் ஃபுல் வீடியோ பார்த்துட்டே இருங்க. அடுத்த அடுத்த கோயில் எங்கெங்கே போவோம் காட்டுவோம்.